ஹலோ கைஸ், இதுதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோ. நம்ம பார்த்தீங்கன்னா மேன்வா வந்து போடலான்னு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற மேன்வா நேம் பார்த்தீங்கன்னா the youngest Sun. ஓகேவா? சாப்டரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் சிஓ உடனே ஹீரோ சொல்கிறான், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த வாய்ஸ் சொல்லுது, நீ இந்த மெர்ச்சன்ட் குரூப்போட நெக்ஸ்ட் லீடராக இப்போவே பொசிஷன் ஏற்றுக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஹீரோ, என்ன சொல்கிறீங்க நீங்கள் தான் இந்த ஃபேமிலியில் மூத்தவர், ஸோ நீங்கள் தானே அதுக்கு கரெக்டாக இருப்பீங்க, என்னையே அப்புறம் இந்த பொசிஷனை ஏற்றுக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான். உடனே அந்த வாய்ஸ் சொல்லுது, நீ இந்த ஃபீல்டில் என்னை விட ரொம்பவே டேலண்டட், அதனால தான் உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அண்டு நீ தான் ஒரு பெரிய ரீசனாகவே இருந்திருக்க, நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு உன்னால தான் நாம் இப்போது அந்த 3 கிரேட் மெர்ச்சன்ட் குரூப்பில் ஒன்றா இருக்கிறோம். ஆனால் உடனே ஹீரோ சொல்கிறான், ஆனால் எனக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏற்றுக்கிறதுல சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அண்டு நான் மட்டும் மெர்ச்சன்ட் குரூப்போட லீடராக ஆனால் பார்ட்டிஸ், டின்னர்ஸ், பிஸ்னஸ்னு போகணும், அதிலலாம் எனக்கு ரொம்பவே தலைவலி பிடிச்ச வேலை, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நைஸாக கழட்டிக்க நினைக்கிறான். அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஹீரோ அவன் பிரதர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். உடனே ஹீரோவோட பிரதர் பார்த்தீங்கன்னா, சரி ஓகே உனக்கு பிடிச்சதே நீ பண்ணு சிஓ அப்படின்றாரு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட பிரதர் தலை மட்டும் தனியாக பறந்துட்டுருக்கு. ஹீரோ எல்லாமே கருகிட்டுருக்கு, எல்லாமே என் ஃபேமிலி அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க என் கண்ணு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதெல்லாம் இவனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒருத்தனை பார்க்குறான். அப்போ தான் ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் ஸ்ட்ரைட்டாக வந்து ஹீரோவோட கழுத்தில் ஸ்வாடை வச்சுட்டு, உன்னை கொல்லுறதே எனக்கு கேவலமாக இருக்குது. ஹீரோ, இவன் ஒயிட் ஹெவன் மெர்ச்சன்ட் குரூப்பை சேர்ந்தவன் தானே, அது முரி மெலின்ஸ் கீழே தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். எல்லாம் சரி, நீ இதெல்லாம் பண்ணது ஆர்த்தடாக்ஸ் முரிமை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியே தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான். அதுக்கு அவன் சொல்லுறான், இதை நான் சொல்லுவேனே நினைக்கல, நீ எப்படி எங்கள் பிஸ்னஸ்குள்ளே வந்தேன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீ உன் எல்லைக்குள்ளேயே இருந்திருக்கணும், எங்கள் பிஸ்னஸ்குள்ளே வந்திருக்கக்கூடாது, இதெல்லாமே பணத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஹீரோ உடனே எல்லாம் என்ன பணத்துக்காகவா, how ridiculous அப்படின்றான். அவன் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே ஹீரோ வந்து அட்டாக் பண்ண போகிறான். அவன் வந்து ஒரு கிக் பண்ணி தூக்கி ஹீரோவை தூக்கி அடிச்சிட்றான். கிக் பண்ணி ஹீரோ போயிட்டு கீழே விழுந்துட்டு, என்னால் நம்பவே முடியலை, என்னை பிளாக் பண்ணிட்டானா. அவன் உடனே குட் பைன்னு சொல்லி ஹீரோவோட தலையை வெட்டிடுறான். ஹீரோ சாகுறப்போ, இது இப்படி தான் முடியணுமா, நான் மார்ஷியல் ஆர்ட்ஸை ஸ்டார்டிங்லேருந்தே கற்றுட்டு அதுக்கப்புறம் இந்த இன்வா மெர்ச்சன்ட் குரூப்பை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கணும், என்ன பண்ணுறது இப்போ யோசிச்சு.
நான் இன்றைக்கி தான் செத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறான். உடனே ஒரு வாய்ஸ், யங் மாஸ்டர் அப்படின்ட்டு. ஹீரோ ஷாக் ஆகிட்டு கண்ணை திறக்கிறான். ஆப்போசிட்டில் இருக்கவர், எனக்கு புரியுது நீங்கள் ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, ஆனால் அதுக்காகலாம் ஃபஸ்ட் நாளே ஒர்க்கில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஹீரோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டே பார்க்குறான். நான் இன்னும் உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சிட்டு ஆப்போசிட்டில் இருக்கவர், நான் உங்ககிட்ட சொன்னேன்ல last year supplies harvest plus analysis வேணும்னு. ஹீரோ உடனே எனக்கு எதுவும் சரியாக தெரிய மாட்டேது, எனக்கு எதுவும் சரியாக கேட்கவும் மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஆப்போசிட்டில் இருக்கவர், லீடர் உங்கள் ஹெல்த் மேலே ரொம்பவே கவலைப்படுறாரு, நீங்கள் மறுபடியும் அப்படி உடம்பு சரியில்லாமல் உங்கள் பெட்லேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து கேட்குறாரு. ஹீரோ உடனே நான் உயிரோட தான் இருக்கேன், அப்போது இவன் தானே அது நாம்கோங் காங் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண போகிறான். ஆப்போசிட்டில் இருக்கிற அட கடவுளேன்ட்டு
ஹீரோ மண்டையிலேயே ஸ்டிக்கை வச்சு அடிச்சிடுறாரு. இதோட ஃபஸ்ட் எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.